தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. கணிகர் அவருடைய யூகங்கள், அறிவுரைகள், இதை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். பகை, நெருப்பு, வியாதி, இத மூணுத்தையும் கம்ப்ளீட்டா அழிக்காம நமக்கு நிம்மதி கிடையாது. இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ கார்பரேட் வேர்ல்டு எடுத்துக்காங்க, அங்க எப்படி சார் இதை அப்ளை பண்றது? நமக்கு ஒருத்தர் எதிரி இருக்கார் அப்படின்னு சொன்னா ஒரேடியா நம்ம அழிச்சிட முடியுமா? சில நேரங்கள்ல அந்த எதிரியை டேக்கிள் பண்றதுக்கு நமக்கு பலம் இருக்கலாம், சில நேரங்கள்ல இல்லாமல் இருக்கலாம். சில நேரங்கள்ல அந்த சோ கால்டு எதிரி அப்படின்றது நமக்கு பாசா கூட இருக்கலாம். அப்பெல்லாம் என்ன சார் பண்றது? வாங்க, இதுக்கும் நிறைய அட்வைஸ் கொடுக்கிறார் கணிகர். சில நேரங்களில் அரசனானவன் குருடனாக இருக்க வேண்டும். கண்ணு தெரியாதவனா இருக்க நேரத்துல கண்ணு தெரியாதவனா இருக்கணும். இது யார்கிட்ட சொல்றாரு? திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றாரு. அவன் ஏற்கனவே கண் இல்லாதவன், அவங்கிட்ட இதனாலதான் அந்த டிஸ்கிளைமர் போட்டார் போல இருக்கு, நான் சொல்றதெல்லாம் கேட்டு நடுவுல கோச்சிக்க கூடாது நீங்க அப்படின்னு. கண்ணு தெரியாதவன் மாதிரி இருக்கணும்னா கண்ணு தெரியாதவன் மாதிரி தான் இருந்தாகணும். அதே மாதிரி காது கேட்காதவன் மாதிரி இருக்கணும்னா காது கேட்காத மாதிரி இருந்துதான் ஆகணும். எதுக்கு? இப்ப முன்ன சொன்ன பாத்தீங்களா, சில நேரங்களில் பகை வந்து நம்ம விட ரொம்ப பெருசா இருக்கலாம், நம்மளால டீல் பண்ண முடியாததா இருக்கலாம், நம்மளால திருப்பி அடிக்க முடியாததா இருக்கலாம். இந்த மாதிரி நேரத்துல என்ன பண்றது? சில நேரத்துல நமக்கு பிடிக்காத காரியத்தை வேணும்ட்டானா நம்ம முன்னாடியே செய்வான். அப்படியே கண்ணு காணாத மாதிரி இருக்க வேண்டியதுதான். வேணும்ட்டானா நம்மளை நக்கல் பண்ணி பேசுவான். அப்படியே ஒண்ணுமே காதுல ஓடாத மாதிரி ஆஹ் ஆஹ் அப்படின்னு போனை காதுல வச்சுன்னு போயினே இருக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி நேரத்துல இப்படித்தான் இருக்க வேண்டும். கூடவே சொல்றாரு, வில்லை புல்லாக்க வேண்டும். அதனுங்க அது வில்ல வந்து புல்லாக்கணும் அப்படின்னா வில்லு ஏற்கனவே வளையத்தான் போகுது புல்லு மாதிரி. இங்கதான் ரொம்ப சூட்சுமமா சொல்லியிருக்காரு. இந்த கண் இல்லாதவனாக காது இல்லாதவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாருல, அந்த நேரத்துல நம்ம கிட்ட இருக்கிற அந்த தம்ம துண்டு பவர், அதுதான் இந்த வில். இதெல்லாம் நீ யூஸ் பண்ணி கூடாத. இந்த பவரை வச்சு அவனை ஒண்ணு நீ கிழிக்க முடியாது. தெரிஞ்சுதானே நீ வந்து கண்ணும் காணாம கேட்டும் கேளாம இருக்க. அப்புறம் போயிட்டு என்னுடைய பவர், என்னுடைய வீரம், இதை யூஸ் பண்ற அப்படின்னு சொன்னா தோத்துதான் நிக்கணும். சோ அந்த நேரத்துல வில்லை கூட புல்லாக்க வேண்டும். அது உண்மை இல்லைங்க, அது புல்லுங்க. அதை வச்சு என்னங்க பண்றது? இப்படி இருக்கணும். அதிகாரத்தை செலவு பண்ணாதே.
கூடவே என்ன சொல்றாரு, மான் மாதிரி படுத்திருக்கணும் அப்படின்றாரு. என்னங்க, நான் போயிட்டு ஆபீஸ்ல மான் மாதிரி படுத்துக்க முடியுமா, இல்ல ஒரு பெட்ஷீட்டை போத்திக்கணும்னா? அது அப்படி இல்லை. மான் பாத்தீங்கன்னா ஆஹ் காட்டுல வந்து அதுக்கு எதிரி விலங்குகள் நிறைய, புலி இருக்கும், சிங்கம் இருக்கும், இந்த கழுத புலிலாம் கூட வரும், சிறுத்தை வரும், இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. அதனால பாத்தீங்கன்னா அது படுக்கும் போது நம்மள மாதிரி அப்படியே நல்ல கைய காலெல்லாம் சுருட்டிக்கின்னு போர்வையை போட்டுக்கின்னு இப்படிலாம் கிடையாது. டக்கு அப்படின்னா எழுந்து ஓடுறதுக்கு தயாரான நிலையில் படுத்திருக்கும். நம்ம இந்த நாயெல்லாம் படுத்திருக்கும், தூங்கிட்டு இருக்க நாயை வந்து நம்ம ஆய் ஆய் அப்படின்னு எழுப்பினோம்னா அப்படியே முதல்ல அப்படி ஒரு கண்ணை திறந்து நம்மளை இப்படி பார்க்கும், அதுக்கப்புறம் தலையை மட்டும் தூக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிதானமா எழுந்து அந்த நாய்கள்லாம் சோம்பல் முறிக்கும். பார்த்துருக்கீங்களா? பின்னங்கால அப்படி வச்சுட்டு முன்னங்கால சாய்ச்சி, அதுக்கப்புறம் பட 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 படன்னு தலையை பிடிச்சி ஆட்டும். அப்புறம் வந்து ஆஹ் என்ன அப்படின்னு சில நாய்கள்லாம். ஆனா மான்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கவே முடியாது. சத்தம் கேட்டுது அப்படின்னு சொன்னா அடுத்த செகண்ட் தலை தெறிக்க ஓடணும். என்ன சத்தம் ஏது சத்தம்லாம் யோசிக்கிறதுக்கு டைம் கிடையாது. ஏன்னா உயிர். நீங்க பாட்டுக்கு யாரா அதுன்னு சுத்து முத்தும் பார்த்துருந்தது முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு புலிக்கோ சிங்கத்துக்கோ இதுதான் ஒரு மினி டிஃபன். சோ அந்த மாதிரி எப்பவும் உஷாரா இருக்கணும் நீ அப்படின்றார். கண்டுக்காம இரு, காதுல வாங்கிக்காம இரு, உன்னுடைய அதிகாரத்தெல்லாம் யூஸ் பண்ணாம இரு, ஆனால் ஜாகிரதையா இரு. உன்னை சுத்தி என்ன நடக்குது, என்ன சதிவலை பின்னறாங்க, என்னெல்லாம் திட்டம் போடுறாங்க, இதை கவனிச்சுக்கினே இருக்கணும். இந்த ஃபைட் ஆர் ஃபிளைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு திருப்பி தாக்கணும், இந்த சுச்சுவேஷன்ல திருப்பி தாக்க முடியாத நேரத்துல இருக்கும், அதைத்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தப்பிச்சு ஓடணும். ஏதாவது ஒரு சிக்கலான வேலையை நம்ம தள்ள கட்ட போறாங்க அப்படின்னு சொன்னா எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும். மவனை இதை மட்டும் இந்த ப்ராஜெக்டை நம்ம தள்ள கட்டினாங்க செத்தம், ஒன்னும் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் டர்ரு தான் சீட்டு, இவன் லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு அமுச்சிருவாங்க. எப்படியாவது எஸ்கேப் ஆகணும். எல்லாமே சேர்ந்து பேசி நிற்கிறானுங்க கேபின்ல உட்காந்தீங்கன்னு, இந்த ப்ராஜெக்டை இவன் தள்ள கட்டி இவனை வந்து நாசம் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் அந்த மான் மாதிரி படுத்து இருக்க வேண்டும் அப்படின்றது. சார் எத்தனை நாள் சார் நான் மான் மாதிரியே படுத்துட்டு இருக்கணும்? அழகா சொல்றார் கணிகர். எதிரியை என்ன பண்ணணுமா, நிறைய ட்ரிக் ஐடியா எல்லாம் பண்ணி உபாயங்களால் வசப்படுத்தி கொன்று விட வேண்டும் அப்படின்றாரு. இது வந்து அரசர்கள் காலத்துல உபாயங்களால் வசப்படுத்தி கொள்வது அப்படின்றது சாதாரண விஷயம். இந்த காலத்துல இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது, அது பர்ஃபெக்ட் மர்டர் கிரைம் ஆயிடும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒருத்தர் டார்ச்சர் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுல இருந்து நம்ம தப்பிப்பது எப்படி, இப்படி யோசிக்கலாம். இல்லைன்னா வந்து அவனை எப்படி போட்டு கொடுக்கறது அப்படின்றத பத்தி யோசிக்கலாம். அந்த லெவலோட நாம நிறுத்திக்கிறோமே தவிர அதுக்கு அடுத்த லெவல்லாம் நம்ம போக கூடாதுங்க. அடுத்தது பாருங்க, சரணடைந்து விட்டான் அப்படின்றதுனாலேயே எதிரிய சும்மா விட்டுறாத அப்படின்றாரு.
இதுவும் அந்த ராஜாக்கள் அண்டு அந்த மிலிட்ரி கமாண்டர்ஸ் அவங்களுக்கு தான் இது அப்ளிகபிள் ஆகும். எதிரி நல்லா தெரியுது, நமக்கு வந்து தொல்லை கொடுத்துருந்தான், இப்ப சரண்டர் ஆயிட்டான், வந்து சமாதான மொழிகள் பேசுகிறான். ஐயா விட்டுருங்க ஐயா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் ஐயா அப்படின்னு சொல்றான். அப்ப விட்டுடலாமா அப்படின்னா, உம் அவன் எதிரி நமக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கான், அவனால எப்பவுமே பிரச்சனையா தான் இருந்தது, இன்னைக்கு சரண்டர் ஆயிட்டான் அப்படின்றதுனால ஏமாந்துராத, அவனை அடியோடு அழித்து விடு அப்படின்றாரு கணிகர் திருதராஷ்டிரன் கிட்ட. எதுக்காக அப்படின்னா அப்பதான் பயம் இல்லாமல் இருக்க முடியும்ன்றாரு. கூடவே ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றாரு பாருங்க, செத்து போன எதிரிகிட்ட தான் நமக்கு பயம் கிடையாது அப்படின்றாரு. உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை தான், செத்து போயிட்டான் அப்படின்னா இவனால் இனி நமக்கு பயம் கிடையாது, சந்தோஷமாக இருங்கோ. அதனால தான் அவன் சரண்டர் ஆனாலும் விட்டுடாதே, அவனை அழித்து விடு அப்படின்னு திருதராஷ்டிரனுக்கு அறிவுரை கூறுகிறார் கணிகர். இப்ப கொடுக்கிறார் பாருங்க ஒரு அட்வைஸ். தொழுத கையுள்ளும் படையொடுங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஒரு நாயனார் விஷயத்துல கூட பார்த்தோம். அவர் வந்து சிவனடியார் போல வேடமிட்டு கொண்டு வந்து நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்தே ஆஹ் அந்த மாதிரி அந்த நாயனாரை குத்தி விடுகிறார். அவர் சொல்றாரு, சிவனடியார் வேஷத்துல வந்திருக்கார், அதனால அவருக்கு எந்த தீங்கும் நடக்க கூடாதுன்னு பக்கத்துல இருந்த வீரனை கூப்பிட்டு பத்திரமா கொண்டு போய் இவரை எல்லையில கொண்டு விட்டு வந்துரு, எதுவும் ஆயிடக்கூடாது, ஏன்னா சிவனடியார் வேஷத்துல வந்துகிறார் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி உன்னுடைய கோல், நோக்கம், இதை அடையணும் அப்படின்னு சொன்னா அக்னிஹோத்திரம், ஜடாமுடி, எதை ஒன்னா நீ பண்ணு, இப்படியெல்லாம் பண்ணிதான் அப்படியே ஒரு நம்பிக்கையை உருவாக்கி நீ நினைச்ச காரியத்தை அடைய முடியும் அப்படின்றார். கூடவே இதுக்கு ஒரு உதாரணமும் சொல்றாரு. இந்த அக்னிஹோத்திரமோ இல்ல வந்து ஜடாமுடியோ இதெல்லாம் எப்படின்னா, இந்த தொரட்டின்னு சொல்லுவாங்க, இந்த மாமரம் இதெல்லாம் இருக்கவங்க வீட்டுல அந்த காலத்துல இருந்ததுங்க தொரட்டி. இப்ப எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. அதாவது இந்த ஒட்டடை கொம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெருசா இருக்கும், முனையில வந்து அப்படி ஒரு கத்தி மாதிரி ஒண்ணு இருக்குங்க, கட்டி இருக்கும் அதுல. அதை வச்சு காயை ஈஸியா பறிப்பாங்க. அவர் சொல்றாரு, இந்த ஜடாமுடி இதெல்லாம் அந்த தொரட்டி மாதிரி நமக்கு வேணும் போது பழத்தை பறித்து கொள்வதற்கு, நமது நோக்கத்தை அடைவதற்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றார், இதுதான் முக்கியமான விஷயம். இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, மான் மாதிரி இருக்கணும்னு. எத்தனை காலத்துக்கு சாரி இப்படி மான் மாதிரியே இருக்கலாம் அப்படின்னா சொல்றார், தனக்கு அனுகூலமான காலம் வரும் வரைக்கும், நமக்கு ஃபேவரபிளா சிச்சுவேஷன் அமையற வரைக்கும் என்ன பண்ணணுமா, எதிரிய தோல்ல சுமந்துங்கன்னு போ அப்படின்றாரு. கவலையே படாத, சுமந்துங்கன்னு போ, தப்பே கிடையாது. ஆனா சரியான நேரம் வந்துச்சு, ஆபீஸ்ல வந்து ஃபேவரபிள் சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு, பாஸ் நல்லவரா வந்துட்டார், அவர் வந்து எது உண்மை எது பொய்ன்னு தெரியுது, ஜால்ரா அடிக்கிற கூட்டத்தெல்லாம் விலக்கி வைக்கிற பாஸ் வந்துட்டார், இதுதான் நமக்கான நேரம் அப்படின்னும் போது அவர் சொல்றாரு, இது வரைக்கும் முதுகுல சுமந்துன்னு வந்தல்ல எதிரி, தொப்புன்னு அவனை கீழே போட்டு பானை உடைக்கிற மாதிரி உடைச்சிரு அப்படின்னாரு. டேய், எனக்கான நேரம் வந்துச்சுரா இப்போ, ஆனா என்ன பண்றேன் பார், இவ்வளவு நாள் வேற வழி இல்லை, மேல உக்காந்துருந்தவன் வந்து ஒரு விளக்கெண்ணையா இருந்தான், அதனால நான் உன்னை சுமக்க வேண்டியதா போயிடுச்சு. இப்ப நல்லவன் வந்திருக்கின்றான், உண்மை என்னன்னு தெரியும், உண்மையா வேலை செய்யறவன் யாருன்னு அவனுக்கு தெரியும், அதனால இப்ப அவனை தூக்கி போடுறான் பார் அப்படின்னு சொல்லிட்டு பானை போட்டு உடைக்கிற மாதிரி உடைச்சிடுறா அப்படின்றாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு பாருங்க, சாம பேத தான தண்டம், இப்படி இந்த நான்கு வழிகளிலும் எதையாவது பிரயோகித்து எதிரியை அழித்து விட வேண்டும். எதிரி இருக்கிற வரைக்கும் வயிற்றுல நெருப்ப கட்டின்னு இருக்கா மாதிரிதான், பயத்தோட தான் இருக்கணும். எதுக்கு அந்த பிரச்சனை? அவன் இருந்தாதானே நமக்கு பிரச்சனை. கொல்லப்பட்ட எதிரியினால் பயம் இல்லைன்னு சொல்லுகிறார் கணிகர். அதனால எதுக்கு பயம்? அவங்கள வந்து நீங்க சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா பயம் இல்லாமல் நீங்களும் சொர்க்கத்துல இருக்க மாதிரி இருக்கலாம். அதுக்குத்தான் இந்த சாம பேத தான தண்டம் மித்திர பேதம் இப்படி நிறைய விஷயங்கள் சொல்றார். இதையெல்லாம் உபயோகப்படுத்தி எதிரிகளை அழித்து விடு திருதராஷ்டிரா அப்படின்றாரு. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.